இந்த தமிழ் மாதம் மாசி மாதம் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள்லாம் இந்த பங்குனி மாதம் வராமல் இருக்க தடுத்து நிறுத்தும் ஐயா. வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ இது வரைக்கும் நான் எல்லாத்துக்கும் தேடி தேடி பார்த்துட்டு சுவாமி சரியான முறையில் கிடைக்கலன்னா இனி நல்லதே நடக்க போகுது ஐயா. நெளியுமே நல்லதே நடக்க போகுது, கவலையே படாதீங்க. அதுக்கு அடுத்ததாக பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பூசத்தை பொறுத்த வரைக்கும் இழந்திருந்த செல்வத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலம். மனசில் இருந்த வந்த பாரமான மனசில் இருந்து வந்த நெடுநாள் இயக்கம் என்று கூட சொல்லலாம். அந்த பங்குனி மாதம் நிறைவேறும். அதாவது குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தித்திக்கும். திருமண பந்தத்துக்கான நாள் குறிக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். எல்லாமே தடை தடை என்று இருந்ததெல்லாம் இப்போது இந்த மாதத்தோடு விலகுதையா. காரணம், இரண்டாம் அதிபதி ஒம்போதில் சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் உயர்வினை தரும். உங்களால் ஏற்பட்டு வந்த தந்தையால் ஏற்பட்டு வந்த இழப்புகள் நிறைவு செய்யும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆயில்யத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய புதிய மாற்றத்தை தருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும் சுவாமி. புதிய முயற்சி, புதிய ஈடுபாடு, புதிய வேலை அமைப்பு. வேலையில் நாம் இதுக்கு ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கையா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு ப்ரொமோஷனே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கின்ற அமைப்பு தேடி வருகின்றது. நம்ம குழந்தைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை கூட இப்பொழுது விலகுகின்ற மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்க போகுது. குழந்தை பிறந்த பிரச்சனையாகட்டும், ஏதாவது கம்யூனிகேஷன் ப்ராப்ளம், அதாவது நம்மளுக்கு தகவல் தொடர்பு, நம்ம சொந்தங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கான இந்த பங்குனி மாத பலாபலங்கள் எவ்வாறு இருக்கப்போகுது. புனர்பூசம் 4ஆம் பாதம் ஒருவர் உடையவரும், பூசம் 1 2 3 4 பாதம் உடையவர்களும், ஆயில்யம் 1 2 3 4 பாதம் உடையவர்கள் இந்த கடகராசியில் வராங்க. இந்த நட்சத்திரத்தில் புனர்பூசத்தை பொறுத்த வரைக்கும் இழந்திடத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலம். தேவையில்லாத விஷயமோ தேவையில்லாத உபாதைகளோ இருந்திருந்தால் அதாவது சொல்ல மாசி பங்குனி மாதம் உங்களுக்கு ஏற்றனை தரும். இந்த தமிழ் மாதம் மாசி மாதம் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள்லாம் இந்த பங்குனி மாதம் வராமல் இருக்க தடுத்து நிறுத்தும் ஐயா. வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ இது வரைக்கும் நான் எல்லாத்துக்கும் தேடி தேடி பார்த்துட்டு சுவாமி சரியான முறையில் கிடைக்கலன்னா இனி நல்லதே நடக்க போகுது ஐயா. நெளியுமே நல்லதே நடக்க போகுது, கவலையே படாதீங்க. அதுக்கு அடுத்ததாக பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பூசத்தை பொறுத்த வரைக்கும் இழந்திருந்த செல்வத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலம். மனசில் இருந்த வந்த பாரமான மனசில் இருந்து வந்த நெடுநாள் இயக்கம் என்று கூட சொல்லலாம். அந்த பங்குனி மாதம் நிறைவேறும். அதாவது குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தித்திக்கும். திருமண பந்தத்துக்கான நாள் குறிக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். எல்லாமே தடை தடை என்று இருந்ததெல்லாம் இப்போது இந்த மாதத்தோடு விலகுதையா. காரணம், இரண்டாம் அதிபதி ஒம்போதில் சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் உயர்வினை தரும். உங்களால் ஏற்பட்டு வந்த தந்தையால் ஏற்பட்டு வந்த இழப்புகள் நிறைவு செய்யும்.
ஓரளவுக்கு இடம் சார்ந்த விஷயமோ பத்திரம் சார்ந்த விஷயங்களோ எல்லாமே கைகூடி வரக்கூடிய அமைப்பு. தந்தை சொத்துக்களோ தாயார் சொத்துக்கள் எதுனா இருந்தால் அதெல்லாம் நாம் டேக் ஓவர் பண்ணுற மாதிரி இந்த நேரத்தில் கிடைக்கும் சுவாமி. நல்ல நிகழ்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் நம்ம மனசில் எது எதையோ நினச்சி நினச்சி நான் கற்பனை பண்ணிகிட்ருக்கேன், தேவையில்லாமல் கணவருக்கும் எனக்கும் சண்டை ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இதன் மூலியமாக ஒன்றுபடுறதுக்கான அமைப்பும் இந்த நேரத்தில் தேவைப்படுங்க. கிரகங்கள் அது மாதிரி அமர்ந்திருக்குது. 11ல் குரு பகவான் பரிவர்த்தனை யோகம் பெறுவதும், 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பதும் பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு, ஆயில்யத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய புதிய மாற்றத்தை தருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும் சுவாமி. புதிய முயற்சி, புதிய ஈடுபாடு, புதிய வேலை அமைப்பு. வேலையில் நாம் இதுக்கு ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கையா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க ப்ரொமோஷனே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கின்ற அமைப்பு தேடி வருகின்றது. நம்ம குழந்தைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை கூட இப்பொழுது விலகுகின்ற மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்க போகுது. குழந்தை பிறந்த பிரச்சனையாகட்டும், ஏதாவது கம்யூனிகேஷன் ப்ராப்ளம், அதாவது நம்மளுக்கு தகவல் தொடர்பு, நம்ம சொந்தங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்த பிரச்சனையான விஷயங்கள்லாம் இது வரைக்கும் கையெழுத்தோ கையொப்பமோ நாம் இல்லாமல் இருந்தால் இந்த முறை அந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போது. நல்ல நிகழ்வுகள் நடக்க போதையா, முன்னேற்றமும் நடக்கும். தவறான விஷயத்திலிருந்து நீங்கள் வெளிவர போகிறீங்க. பெரிய பெரிய மாற்றத்தை கொடுக்கின்ற மாதமாக இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் இருக்கும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.